பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல பெற இதயம் உண்மை வாழ்வில் வாழ்வில்்சடுவோம் ஆண்டவர் வல்லமை தருவது அல்லேலூயா வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா யோவான் எட்டு முப்பத்தி இரண்டு உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள் உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார் ஒவ்வொரு மனதிலும் ஒரு இருட்டு பகுதி உண்டு அதில் தனக்கு பிடிக்காதவை அல்லது தான் பாதிக்கப்பட்டவை பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்தில் விடுதலை உண்டு அடிமைப்பட்டிருந்தால் தானே விடுதலை அவசியம் நாம் எதிலே அடிமைப்பட்டிருக்கிறோம் விடுதலை பெற உளவியல் ரீதியில் உடலியல் ரீதியில் ஆன்மீக ரீதியில் என ஏதோ ஒன்றில் எல்லோருமே அடிமைப்பட்டிருக்கிறோம் ஒளியாம் கிறிஸ்துவில் அவர் வார்த்தையில் நம்பிக்கை வைத்து வாழ்வோர் தம்மிடம் இருக்கும் இருளிலிருந்து விடுதலை பெறுவர் மனித அறிவை கொண்டு அவரையே அறிந்து கொள்வது கடினம் கடவுளின் ஞானத்தினால் மட்டுமே உண்மையை உணர முடியும் எந்த அடிமைத்தனத்தில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள்ள விடுதலை பெற உண்மையான நிறைவான வாழ்வு வாழ யேசுவை அணுகி செல்வோம் ஜபம் இயேசுவே எனக்கு தெரிந்தும் அதிலிருந்து வெளிவர முடியாத அடிமை நிலையிலிருந்தும் எனக்கு தெரியாமலேயே அடிமைப்பட்டிருக்கும் அறியாமை நிலையிலிருந்தும் விடுதலை பெற அருள் தாரும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி ஆவியானவரே போற்றி-போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி-போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை

எங்கள் தந்தை குமது பேயதின குமது ஆட்சி வருக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு